Mass bro, mass.
சோமிடா சாய்.
வீட்டுக்கு பார்க்கலாம் போனா.
ப்ரோ தல வேற லெவல் ப்ரோ.
தனி ஒரு மனிதனின் படை தளபதி 2026.
தளபதி தளபதி வேற லெவல்.
தளபதி தளபதி.
அம்மால இதான் ReRelease.
நல்லா இருக்குண்ணா.
20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வருதுன்னா ஏப்பானா இந்த அளவுக்கு க்ரௌடு வருமா? FDFS blast, FDFS அளவுக்கு கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
தேட்டர்லாம் 2000.
தேட்டர் 2000 எனக்கு கீஸ்டாங்க. தளபதி தான் 26 CM.
ஒத்த பிளாஸ்ட். நெக்ஸ்ட் படம் வருது பாரு.
முதல்வர்
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்தது.
வேற லெவலா இருந்தது.
செம செம ப்ரோ, நல்லா ரீமாஸ்டர் பண்ணிருக்காங்க.
Awesome awesome.
தொண்டை கட்டிக்கிச்சு போறோம்.
சூப்பரா சூப்பரா இருக்கு சார். ரொம்ப என்ஜாய் பண்ண நாங்க.
ப்ரோ 2004ல தியேட்டர்ல பார்த்தோம். அதே கூஸ் பம்ப்ஸ் தான் எப்பயும் 20 இயர்ஸ் கழிச்சோம். சூப்பரா இருக்கு.
பெஸ்ட் மூவி ஆஃப் 2024 இதான்
ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. தளபதி புது படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
இல்ல வேற லெவல் தல. பக்கா
தரமா பண்ணிட்டோம்ல.
படம் தரோனா படம் தரமா இருக்கு. சூப்பர் படம்.
நாங்க ஆட வேண்டிய கிரவுண்ட் இதுல நான் 2026 ஆடுவோம்.
படம் மாசுனா மாசுனா
அதே
ப்ரோ. தளபதி வேற லெவல் ப்ரோ.
அந்த தளபதி தான் ஜெயிப்பாரு.
அத்த CM தளபதி தான் ப்ரோ. வருவாரு ப்ரோ. வா ப்ரோ, வா ப்ரோ.
முத்துப்பாண்டி கோட்டத்துல இது.
1000 கில்லிக்கு சமம்.
1000 கில்லிக்கு சமம்.
அன்றும் இன்றும் என்றும் தளபதி.
Gilli சார், gilli. படம் எப்படி?
இப்ப டிக்கெட் எடுக்க போறேன் அடுத்த ஷோக்கு.
இந்த மாதிரி படமே பார்த்தது.
அடுத்த முதலமைச்சர்.
தலா வெறித்தனமா இருக்கு
படம். வெறித்தனம்.
தளபதி வேற லெவல், தளபதி வேற லெவல்.
2004 இப்போ அதே கூஸ் பம்ப்ஸ்.
ரொம்ப 20 வருஷம் கழிச்சு இந்த படம் ரொம்ப அருமையா இருக்கு. ஃபேமிலியோட வந்திருக்கோம். பையன் பொண்ணு எல்லாரும் வந்திருக்கோம். ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப
2026 நாங்க தான்.
நல்லா இருந்துச்சுங்க. செம்ம நாஸ்டாலஜி ஃபீலிங்க.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்கு.
முத்துப்பாண்டி கோட்டப்பா இது. முத்துப்பாண்டி உண்மையான லவ் புரிஞ்சுக்கலப்பா திருஷா.
தளபதியோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் ரிலீஸ் தேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ReRelease படம் இது. ReRelease படம்ன்றதோட அவருடைய படமே தளபதியோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் இந்த படம் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு
ப்ரோ? ரீ ரிலீஸ்னா உங்களுக்கே தெரியும். எந்த படத்துக்குனா 20 வருஷம் சரி, இப்போ 6 வருஷத்துக்கு இந்த மாதிரி படத்துக்கு வந்தாலும் சரி, இந்த அளவுக்கு கூட்டம் வருமா? இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டே மாதிரி ஒரு புது படம் மாதிரி யாருன்னா பண்ணுவாங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு பழைய படம் மாதிரி இருக்குதா, புது படம் மாதிரி இதா?
ஓகேங்களா? 2026 எலெக்ஷன் தளபதி அவர் தான். அரசியல் வந்தாலும் சரி வரலாலும் சரி, தளபதியோட படம்னாலே எங்களுக்கு திருவிழா மட்டும்தான். அதை மிஞ்ச இங்கே யாராலுமே முடியாது, யாராலுமே அதை நிரூபிக்க முடியாது. தளபதி மட்டும்தான் நிரூபிக்க முடியும்.
இந்த படத்தை பார்த்தா 20 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் மாதிரியா இருக்கு. இல்லை இல்லை ப்ரோ, அதே ஃபேன்ஸ் அதே கூட்டம் தானே ப்ரோ இப்பயும் இருக்குது. தளபதி வந்தாலே அங்கே ஃபயர் தான் ப்ரோ.